வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழியில் தமிழக ஆசிரியர் கூட்டணி சார்பில் ஐம்பெரும் விழா, அகில இந்திய பொதுச் செயலாளர் பங்கேற்பு. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் தமிழக ஆசிரியர் கூட்டணி சார்பில் ஐம்பெரும் விழா மாவட்ட தலைவர் பாலாஜி என்கிற கல்யாணரங்கன் தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் தங்கசேகர் வரவேற்று பேசினார். அகில இந்திய பொதுக்குழு உறுப்பினர் புண்ணியமூர்த்தி, மாவட்ட பொருளாளர் திருமால் முன்னிலை வகித்தனர். அகில இந்திய பொதுச் செயலாளர் வா. அண்ணாமலை கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். விழாவில் பணி நிறைவு பெற்றவர்களுக்கு பாராட்டு விழா, அகில இந்திய தேசிய செயலராக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு பாராட்டு விழா, தமிழக அரசு விருது பெற்ற ஆசிரியர்களுக்கு பாராட்டு விழா, தமிழக அரசு விருது பெற்ற சிறந்த பள்ளிகளுக்கு பாராட்டு விழா, மாநில அளவில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு பாராட்டு விழா என ஐம்பெரும் விழா நடைபெற்றது. விழாவில் மாநில தலைவர் எழிலரசன், பொதுச் செயலாளர் வின்சென்ட் பால்ராஜ், மாநில பொருளாளர் ராஜசேகர், மாநில துணைத் தலைவர் சுந்தரமூர்த்தி, அகில இந்திய பொதுக்குழு உறுப்பினர் சேகர், முன்னாள் மாநில தலைவர் நம்பிராஜ், மாநில மகளிரணி செயலாளர் ரமா ராணி, மாநில துணை செயலாளர் முரளி, தலைமை நிலைய செயலாளர் ஸ்ரீராமன் மற்றும் நிர்வாகிகள் சேகரன், சேக்கிழார், பாலகிருஷ்ணன், சொர்ணபால், ரஞ்சித்குமார், அலெக்சிஸ் நிக்கோலஸ், திருமேனி, ஜவஹர், நல்லமணி, வட்டார செயலாளர் இளம்வழுதி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முடிவில் மாவட்ட துணை செயலாளர் சேகர் நன்றி கூறினார்.
தொகுதி மறுசீரமைப்பிலே மீண்டும் 25 ஆண்டுகளுக்கு ஒத்திவைக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள், அது தீர்மானம் இடுகிறார்கள். அதையே நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் ஒட்டுமொத்த ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், ஓய்வூதியதாரர்கள், தொழிற்சங்கத்தை சேர்ந்தவர்கள், போக்குவரத்து துறையைச் சேர்ந்தவர்கள், வேலைவாய்ப்பு இல்லாமல் போராடி கொண்டிருப்பவர்கள் அத்தனை பேருடைய கோரிக்கைகளுக்கும் எதிர்க்கட்சி தலைவராக மதிப்புமிகு அன்று ஸ்டாலின், இன்று மாண்புமிகு முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த போது அவர் அளித்த வாக்குறுதிகள் 4 ஆண்டு நிறைவேற்றும் கூட இதுவரையில் ஒன்று கூட நிறைவேற்றப்படவில்லை என்பதை திட்டவட்டமாக நாம் மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலே பணியாற்றி கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆசிரியரும், அரசூழியனும், ஓய்வூதியதாரரும், தொழிற்சங்கத்தைச் சேர்ந்தவர்களும் கிட்டத்தட்ட 21 லட்சம் பேர் அவர்களுடைய எதிர்ப்புணர்வினை தொடர்ச்சியாக நாங்கள் தெரியப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். உதாரணமாக தேர்தல் வாக்குறுதியிலே சொன்னார்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் இருந்த அந்த புதிய ஓய்வு திட்டத்தை ரத்து செய்துவிட்டு நாங்கள் பழைய ஓய்வு திட்டத்தை அமுல்படுத்துவோம் என்று சத்தியம் செய்தே சொன்னார்கள்.
முதலமைச்சர் சொன்னார், TR Balu போன்ற பெரும் தலைவர்கள் சொன்னார்கள், RS Bharathi போன்றவர்கள் வருகிற போது பட்டதில் சொன்னார்கள். ஆனால் ஜாக்டோ ஜியோ சார்பில் போராடிட்டோம், டிட்டோ ஜாக் சார்பில் போராடிட்டோம், ஒட்டுமொத்த எதிர்ப்பை தமிழ்நாடே தெரியப்படுத்திட்டோம். அமுல்படுத்துங்கள் அமுல்படுத்துங்கள். நான் இதுவரையில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்துவது தொடர்பாக மத்திய அரசு கொண்டு வந்த அந்த இதை தான் ஒருங்கிணைந்த ஓய்வு திட்டத்தை தான் இவங்க அறிமுகப்படுத்தி ஒரு குழு போட்டிருக்கிறார்களே தவிர இன்னும் பழைய ஓய்வு திட்டத்தை அமுல்படுத்துவதாக சொல்லவில்லை. இப்போ நாங்கள் தெளிவாக சொல்கிறோம், நீங்கள் வாக்குறுதி என்ன கொடுத்தீங்களோ அந்த வாக்குறுதியை சொல்லணும். வாக்குறுதி அளிக்கவில்லை என்றால் நாங்கள் நம்பிக்கை துரோகம் செய்ததாக தான் நாங்கள் நினைக்கிறோம். ஒரு ஆட்சியிலே வாக்குறுதி அளித்துவிட்டு எதிர்கட்சி தலைவராக இருக்கிற போது இப்பொழுது ஒரு குழுவை போட்டால் 9 மாதம் குழுவை தான் தேர்தல் வந்துருமே. 9 மாநிலம் எந்த அறிவிப்புமே இல்லாமல் பழைய ஓய்வு திட்டத்தை அவர்கள் அனுமதித்திருக்கிறார்கள். மேற்கு வங்காளம் ஏற்கனவே பழைய ஓய்வு திட்டத்தில் இருக்கிறது. நீ 8வது மாநிலமாக கூட வரக்கூடாதா? கனடா நாடு கூட எங்களை பின்பற்றுகிறார்கள், மேலை நாடுகள் பின்பற்றுகிறார்கள். சரி, இப்போ 9 மாநிலங்களில் 7 மாநிலங்கள் பழைய ஓய்வு திட்டத்தில் இருக்கிற போது ஏன் நீங்கள் அதை வரல சொல்லலை? குழு போட்டால் அது எந்த 9 மாதம் கழிச்சு தேர்தல் வர்றது, தேர்தல் வந்தால் யார் வர்றது யார் வரலங்கிறது அது உங்கள் போட்டி, ஆளுங்கட்சி எதிர்கட்சி. ஆகையால் நாங்கள் இந்த செய்தியாளர்களுடைய கூட்டத்தின் மூலமாக பல்வேறு கூட்டங்களில் சொல்வதைப் போலவே 6.25 லட்சம் பேர் தமிழ்நாட்டிலே புதிய ஓய்வு திட்டத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். 10% பேர் நாங்கள் கொடுத்தோம்னா 10% நீங்கள் பணம் கட்டுறீங்க. அந்த உத்தரவாதம் இல்லாத அந்த தொகை இருக்கிறது. ஆகையால் நீங்கள் வாக்குறுதி அளித்தபடி இந்த 30ஆம் தேதிக்குள்ளாக இந்த சட்டப்பேரவைக்குள்ளாகவே இந்த பழைய ஓய்வு திட்டத்தை நாங்கள் அமுல்படுத்துவோம் என்கிற ஒரு கால வரையறையை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர் 110 விதியின் கீழ் எல்லா அறிவிப்புகளையும் வழங்குகிற போது இந்த மக்கள் நல திட்டங்களை மக்களுக்கு கொண்டு செலுத்துகின்ற இந்த ஆசிரியர்கள் அரசூழியர்கள் உங்களுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடாதா, சொல்லக்கூடாதா? சொல்ல வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். அதை போலவே பல்வேறு திட்டங்களில் அவங்களுடைய தந்தை முன்னாள் முதலமைச்சர் தலைவர் கலைஞர் அவர்கள் காலத்திலே கொண்டு வந்த திட்டங்களுக்கு பூரா எதிர்ப்பாக இருக்கார் இவர். பல உதாரணங்களை எங்களால் சொல்ல முடியும். காரணம், இவர் எதிர்ப்பா இல்லை, அதிகாரிகள் சொல்வதை அப்படியே கேட்கிறார் இவர். இதனுடைய விளைவு உறுதியாக நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் அரசியல் ரீதியாக நீங்கள் என்ன வேணாலும் நீங்கள் பேசுங்க, எதிர்கட்சிகள் பேசட்டும், நாங்கள் அதில் தலையிடலை. ஆனால் எங்களுடைய வெறுப்பை எடுத்துக்கொண்டு எங்களுடைய எதிர்ப்புணர்வை பற்றி கவலைப்படாமல் எங்களுக்கு எந்த கோரிக்கைகளையும் நீங்கள் அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்றால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நானும் 52 ஆண்டு கால பொது வாழ்விலே உள்ளவன்.
தேர்தல் வருகிற போதெல்லாம் நாம் இது உங்களைப் போல செய்தியாளர்களிடம் சொன்னதுதான் இதுவரையில் நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுதும் நாங்கள் சொல்லுகிறோம், 50 தொகுதியினுடைய தலையெழுத்தினை நிச்சயமாக ஆசிரியர்கள் அரசு ஊழியர்களுடைய குடும்பங்கள் 1.5 கோடி வாக்காளர்கள் நிர்ணயிப்பார்கள், நிர்ணயிப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்வதோடு மட்டுமல்லாமல், உங்களுடைய தந்தையார் பெற்று வந்திருந்த ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள் ஓய்வூதியர்கள் தொழிற்சங்கத்தினுடைய வாக்கு வங்கியினை நீங்கள் இழந்து வருகிறீர்கள், இழந்து வருகிறீர்கள் என்பதை மட்டும் இந்த நேரத்திலே தெரிவித்து, இந்த ஏப்ரல் 30க்குள்ளாக நீங்கள் அறிவிக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்கிறோம். அதை விட வேடிக்கை என்னன்னா, எல்லாம் சரிதான், ஆசிரியர்கள் நியமனமே நடைபெறல. அந்த ஆட்சியில் தான் நடக்கல. இப்போ 4 வருஷம் ஏன் நடக்கலை? இங்கே பழைய 24ஆம் தேதி பள்ளிக்கல்வித்துறை மானிய கோரிக்கை வரப்போகுது. பள்ளிக்கல்வித்துறை மானிய கோரிக்கை 24ஆம் தேதி வருகிறது. 46,000 கோடி நிதியை ஒதுக்கி இருக்கிறாங்க. ஆனால் ஆசிரியர்கள் நியமனம் இல்லை. எல்லாம் 80% பள்ளிகள் ஏராசிரியர் பள்ளிகளாக தான் இருக்குது. அவர்களுக்கு கற்பித்தல் பணியை தவிர மற்ற பணிகளை தான் இவங்க சொல்லிட்டு போகிறாங்களே தவிர அதை யாரும் பார்ப்பதற்கு ஒன்றும் இல்லை. வெறும் விளம்பரம், பெற்றோரை கொண்டாடுவோம், அதை கொண்டாடுவோம், இதை கொண்டாடுவோம் என்று விளம்பரத்தின் மூலமாக ஒரு கல்வியினை வளர்த்து விட முடியாது. ஆகையால் உடனடியாக ஆசிரியர்கள் நியமனம் இறுதியாக நடைபெற வேண்டும். இன்னொரு வேடிக்கை என்னன்னா, காமராஜர் காலத்தில் கொண்டாந்தது தொடக்க கல்வி ஆசிரியர்களுக்கு ஒன்றிய அளவில் சீனியாரிட்டி. காரணம் என்னன்னா, அவங்க அந்த பகுதியில் இருக்கிறவங்க பிள்ளைகளுக்கு தகுந்தாற் போல பணியாற்றணும்னு. இது எம்ஜிஆர் ஆட்சி காலத்திலும் சரி, ஜெயலலிதா ஆட்சி காலத்திலும் சரி, அதே போலவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சி காலத்திலும் எடுத்து தெருவில் கலைஞர் ஆட்சி காலத்தில் தொடர்ச்சியாக இருந்தது. இப்போ இவர் ஆட்சிக்கு வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஒன்றிய அளவில் இருந்த தொடக்கல்வி ஆசிரியர்களுடைய முன்னுரிமையினை மாநில அளவிலே அதை கொண்டு வந்து ஒரு அரசாணை 243 வெளியிட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 90% பெண் ஆசிரியர்கள் இங்கே இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்காது, சிவகங்கையில் இருக்கிறவங்க போவாங்க. அந்த மாதிரியான ஒரு பாதிப்பை கூட இவருடைய ஆட்சியிலே உருவாக்கி இருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, இந்த ஏர்ன் லீவ் அறிவிச்சிருக்காங்களா, நான் என்ன கேட்குறேன், இது எல்லாரும் விவரம் தெரிஞ்சவங்க தானே. அவங்க அப்பா தான் ஈட்டியை விடப்போ பணமாக்கலான்னு அரசாணை போட்டார் முன்னாள் முதலமைச்சர் தலைவர் கலைஞர் அவர்கள். அதை கொரோனா பீரியடில் அதிமுக ஆட்சியில் அதை முடக்கினாங்க. இப்போ நீ வந்து 4 வருஷம் ஆகுது, இப்போ கொடுக்குறேன்னு எப்போ கொடுக்குறாரு? ஏப்ரல் 26 கொடுக்குறாராம். அதுக்கு இப்போ சட்டமன்றத்தில் நிதியெல்லாம் ஒதுக்கலை. அப்போ ஆசிரியர்களை அரசூழியர்களை எந்த